எஜமா, எஜமா, ஐயோ எஜமா, எஜமா, எஜமா.
வா மண்டோரா வா. மூசாவின் முடியோடு வந்திருக்கிறாயா, இல்லை நீ அழியும் முடிவோடு வந்திருக்கிறாயா?
ஐயோ இல்லை எஜமா, மூசா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரோட முடியோட வந்திருக்க. இதை பாருங்க. எப்படி எஜமா என் திறமை?
எருமைக்கு எப்படிடா திறமை இருக்க முடியும்?
எஜமா, நான் தான் முடிய கொண்டு வந்துட்டேனே.
இதுல எது மூசா முடின்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதையெல்லாம் தூக்கி ஆத்துல போட்டா மூசாவின் முடி எதிர்நீச்சல் நீந்துமா? இல்ல கீழே பூமியில போட்டா நர்த்தனம் ஆடுமா? காத்துல விட்டா கண் சிமிட்டி மின்னுமா? எப்படிடா மூசாவின் முடி எதுன்னு கண்டுபிடிக்கிறது? மூசாவோட முடிய கேட்டா குழந்தை முடியிலிருந்து அந்த கிழவன் அலாவுதீன் முடி வரைக்கும் அள்ளி கொண்டு வந்திருக்கிறியே. உன்னை எல்லாம் எதை கொண்டு அடிச்சாலும் எனக்கு பாவம் பிடிக்காது.
இல்லை எஜமா, மூசா வீட்டில் வானர் கூட்டமெல்லாம் வந்து டென்ட் அடிச்சிருக்கு. அதனால என்னால் மூசா கிட்ட தனியாக நெருங்க முடியல. அதால தான் எஜமா.
அப்படின்னா நீ போன காரியம் எளிதா முடிஞ்சிருக்கணுமேடா முட்டாள்.
எப்படி எஜமா?
வா சொல்ற. புரிஞ்சுதா?
அப்படியே செய்யற எஜமா.
போ.
அப்பா,
என்னம்மா?
இப்ப எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க?
அம்மாடி, உனக்கு தொழிலதிபர் MDBயை பற்றி தெரியுமா? தெரியாது. அதனால தான் இவ்வளவு சாதாரணமாக பேசுகிற. அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமா? உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் அவருக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்குன்னு தெரியுமா? எத்தனை பேர் அவருடைய கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அரசியலில் அவருடைய செல்வாக்கு என்னன்னு தெரியுமா?
எல்லாம் எனக்கு தெரியும்பா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்காக என்னையும் டென்ஷன் ஆக சொல்றீங்களா?
என்னமோ போம்மா, எத்தனையோ பேர் அவருடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்காதான்னு தவம் கிடக்கிறப்போ அவர் உன்னுடைய அப்பாயின்மெண்ட்டை கேட்டதும் நான் கொடுத்ததும் அவர் இப்போ உன்னை பார்க்க வர்றதும் எவ்வளவு பெரிய விஷயமா.
விட்டா வீதி பூரா கொடி தோரணம் கட்டவுட்டெல்லாம் வச்சு அவரை வரவேற்பீங்க போல இருக்குப்பா.
கூடவே மலர்பாதையை அமைக்கிறதுல தப்பு இல்லைங்கிறேன்.
சரி சரி, நீங்க அவரை அழைச்சிட்டு வாங்க, நான் ஆபீஸ் ரூம்ல இருக்கேன்.
ஐயா, வக்கீல் ராஜலட்சுமி வீடு இதுதாங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
நான் தான் பத்மநாபன், வக்கீல் ராஜலட்சுமியோட அப்பா.
சந்தோஷம், ஒரு நல்ல லாயரை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க.
வாங்க வாங்க சார்.
வணக்கம் சார், உட்காருங்க.
வணக்கம்மா.
சார், இவ தான் என் பொண்ணு ராஜலட்சுமி.
நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன்.
சார் யாருன்னு தெரியுமாம்மா?
ஆ தெரியும்பா.
சாரோட ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி உன்னை சந்திக்கணும்னு சொன்னாங்கம்மா. என்னால் நம்பவே முடியலம்மா.
இதில் என்னங்க இருக்கு? யாரை எப்படி எங்கே எப்போ மீட் பண்ணுங்கிறது நம்ம கையில் இல்லையே. 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கல. ஆனால் இப்போ மீட் பண்ண வேண்டிய அவசியம் வந்துருச்சு.
ஏன் சார், ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்மா, கம்பெனி விஷயமா இருந்தா எங்கள் லீகல் அட்வைசரே கவனிச்சிருப்பாரு. ஆனால் இது என் பர்சனல்மா.
என்ன சார் இது, நீங்க இப்படி ஃபீல் பண்ணலாமா? என்ன பர்சனல்? எதா இருந்தாலும் சொல்லுங்க, என்னால முடிஞ்சதை நான் செய்றேன்.
எனக்கு தொழிலில் நிறைய எதிரிங்க, பிஸ்னஸில் ஜெயிக்க முடியாதவங்க குறுக்கு வழியில் என்னை கொலாப்ஸ் பண்ண பார்க்குறாங்கம்மா. எனக்கு ஒரே மகன், பேர் சுரேஷ், MBA படிச்சிருக்கான். பார்ட்டி அது இதுன்னு போனால் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவான். அதை யூஸ் பண்ணி என்னோட எதிரிங்க அவன்கிட்ட ட்ரக்ஸ் இருக்கிற மாதிரி செட் பண்ணி போலீஸை விட்டு அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க.
தெரியும் சார், நான் கூட பேப்பர்ல படிச்சேன்.
இப்போ அவன் உள்ளே இருக்கான். உடனடியாக ஜாமீனில் எடுத்து கேஸை உடைக்கணும். நான் உங்களை பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருக்கேம்மா. உங்களால் இது முடியும்னு நான் நம்பி வந்திருக்கேம்மா. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லம்மா, இது ஜோடிக்கப்பட்ட கேஸுன்னு ப்ரூஃப் பண்ணி என் மகனை வெளியே கொண்டு வரணுமா. நான் இழந்த மரியாதையெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்கணுமா. ராமையா, செக் கொடுங்க. இந்தாங்கம்மா, உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ தேவையோ அதை ஃபில்லப் பண்ணிக்கோங்கம்மா. என்னம்மா யோசிக்கிறீங்க?
ஆ ஒன்றும் இல்லை சார், இந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றிம்மா.
ஃபீஸ் எல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம். ஆனா அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன பண்ணணும் சொல்லுமா.
ஓகேம்மா, உங்க பிரச்சனை முடிஞ்சதாவே நினைச்சுக்கம்மா.
Thank you. நான் இப்பவே போய் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் காப்பியை வாங்கி ஆக வேண்டியதை பாக்குறேன்.
ரொம்ப நன்றிம்மா. அப்ப நான் புறப்படுறேம்மா.
வாங்க சார்.
வரேன் சார்.
சரிங்க. என்னம்மா சிக்கலுக்கு மேல சிக்கலா உண்டு பண்ற?
அப்பா, நான் முடிவு பண்ணிட்டேன். முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
என்ன இது? காலையில இருந்து ஒரே கெட்ட சகுனமாவே மனசுக்கு படுது. அது என்ன ஏதுன்னே நம்மால உணர முடியலையே. ஏதாவது கெட்டது நடக்க போகுதா? ஒண்ணுமே புரியலையே. சரி, எது நடந்தாலும் சமாளிச்சு தானே ஆகணும். சமாளிப்போம்.
இப்படி அடிக்கடி மூசா வீட்டுக்கு வந்து டேரா போடுறது எனக்கு என்னமோ சுத்தமா பிடிக்கல.
ஆமா, எனக்கும் தான்.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? போன தடவை வந்தப்போ நந்துவை திருத்துறதுக்காக வந்திருந்தோம். இப்ப பாலு ஆசைப்பட்டான்னு வந்திருக்கோம்.
ஹலோ, நான் அப்பவே என்ன சொன்னேன்? நான் போறேன், உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க வாங்க அப்படிதானே சொன்னேன். இப்ப இங்க வந்து இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
இதோ பார், இங்க நாங்க விருப்பப்பட்டு வரல. நீ இங்க வந்து எந்த குளறுபடியும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் வந்தோம்.
ஏய், நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றடி. இவங்கெல்லாம் பூதங்க, அவங்க கிட்ட நான் எப்படி குளறுபடி பண்ண முடியும்?
சரி, அப்ப அடிக்கடி உனக்கு என்ன இங்க வேலை?
பக்ஷேஷனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவரை பார்க்க நான் அடிக்கடி வருவேன்.
சரி சரி, வந்தாச்சு. அப்புறம் எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
வாங்க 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 வாங்க. ஹாய், உள்ள வாங்க.
ஆமா அங்கிள், எப்போ கதவு தட்டினாலும் நீங்க தான் வந்து கதவு திறக்கிறீங்களே. கதவு பக்கத்துல ஸ்டூல் போட்டு உட்கார்ந்திருப்பீங்களோ?
என்ன நீ ரொம்ப இன்சல்ட் பண்ற. என்ன என்ன கேட் கீப்பர் நினைச்சியா? உன்னெல்லாம் உள்ள விட்டதா தப்புடா. இவங்க 3 பேரால இங்க வந்துகிட்டு இருக்க, இப்படி பேசி அதையும் கெடுத்துக்காத.
ஐயோ அங்கிள், என்ன அங்கிள், உங்களுக்கு தான் அவனை பத்தி நல்லா தெரியும்ல, அப்புறம் ஏன் அங்கிள்?
சும்மா இருக்க. என்ன எப்ப பார்த்தாலும் இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான் அவன்.
அவனுமா?
நீ அவன் கூட சேர்ந்துட்டியா?
டேய் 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 விடுறா, நீ பார்க்காத அவமானமா? என்ன பிள்ளைங்களா, நந்துவை வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டீங்களா?
வீட்ல கொண்டு போய் விட்டோம் ஆண்டி. அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பின்ன எப்பேற்பட்ட காரியம் பண்ணிருக்கீங்க.
ஆமா, பக்ஷிஷ் எங்க?
இதோ இருக்கேன்.
இன்னைக்கு வீடு அமக்கலப்படம்.
தெரிஞ்ச விஷயம் தானடா.
ஆமா, நாம எல்லாரும் இங்க இருக்கோம். மூசா எங்க?
அவன் ஏதோ இன்னைக்கு எல்லாமே கெட்ட சங்கடமா படுது, நான் எங்கேயும் போல, ரூமுக்குள்ளேயே படுத்திருக்கேன்னு அப்பவே போயிட்டான்.
ஏன், என்னாச்சு?
இன்னைக்கு சந்திராஷ்டமம், அப்படிதான் இருக்கும்.
அப்ப அவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவன் அங்கேயே இருக்கட்டும்.
அப்ப நாங்களே விளையாடுறோம், வாங்க வாங்க.
இப்ப எதுக்கு என்ன மறைக்கிறீங்க?
பேர மேல எங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு வந்துருச்சோ? ஏதோ பிள்ளைங்க ஆசையா அவனை பார்க்க வந்துச்சு, பார்க்க விடாம விரட்டிட்டியடி.
எனக்கு என் புள்ளதான் முக்கியம், போய் உங்க வேலையை பாருங்க.
வேலையை நான் பார்க்கணுமா? நான் ஏன்டி வேலையை பார்க்கணும்? நீ போய் வேலையை பாரு. போடி, ஏய் போடி.
Ready start.
3.
S, Balu Sathya போங்க.
ச்சே, நான் ஜெயிச்சதுக்கு அர்த்தமே இல்லாம போச்சு.
ஏன்டா?
கூட இதுவும் ஜெயிச்சிச்சு.
டேய், ஐயோ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏய் என்னடி டேய்?
கொஞ்சம் நிறுத்துங்களேன்ப்பா.
என்ன எல்லாம் இங்க இருக்காங்க? முதல்ல இவங்களை ஒழிக்கணும், அப்பதான் நாம நிம்மதியாக தொழில் நடத்த முடியும்.
தோ பாரா, என்ன முறைப்பு? ஆரம்பிங்கப்பா.
வாங்க.
ஷாபூத்ரி.
ஹே, பக்ஷிஷ் தான் கேட்சர்.
இவனுங்க முடி எடுத்துட்டு போய் தான் தேவையில்லாம எஜமா கிட்ட திட்டு வாங்கணும். இவங்களை அப்புறம் பார்த்துக்கலாம். மூசா எங்க இருக்கா?
இப்போ நான் என்ன செய்யணும்?
நீ அங்க போய் கண்ணை பூத்திக்கிட்டு 1 to 50 வரைக்கும் எண்ணணும். நாங்களாம் போய் ஒளிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நீ எங்களை கண்டுபிடிக்கணும்.
அப்படியா?
அப்படித்தான்.
சரி, நீங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க, நான் கண்டுபிடிக்கிறேன்.
நீ போய் முதல்ல கண்ணை பொத்து.
போடா போடா.
போறேன் போறேன்.
நீங்க அங்க போங்க, நாங்க இப்படி போறோம்.
பிளான் பண்றாங்க.
பசங்கெல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கு எப்படியும் மூசாவோட முடி எடுத்தாகணும். எப்படி எடுக்கிறது?
ஒளியறதுக்கு ஒரே இடம் கூட கிடைக்க மாட்டேங்குதே. எங்க போய் ஒளியறது?
நாம இப்படியே போய் மூசா கிட்ட முடி எடுக்கிறது கஷ்டமான காரியம். இவன் உடம்புக்குள்ள பூந்து இவ ரூபத்தில் போய் எடுத்துட்டோம்னா வேலை சுலபமாக முடியும்.
ராஜா, என்னையா எதை தேடுற?
அது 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 ஒண்ணும் இல்ல, ஒளியறதுக்கு இடம் தெரியல. நீங்க டிவி பாருங்க.
ஓ சரி.
டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
அது அது ஒளியறதுக்கு இடம் தேடிட்டு இருக்கேன்.
தபார், நீ எந்த பக்கம் வேணாலும் போ, ஆனா இந்த பக்கம் மட்டும் போக கூடாது. ஏன்னா ரூம்ல அங்க மூசா தூங்கிட்டு இருக்கான், அவனை டிஸ்டர்ப் பண்ண கூடாது.
Thank you uncle.
என்னது thank you? எதுக்கு thank you?
அதுல ஓகே அங்கிள் அப்படின்னு சொல்றதுக்கு thank you uncle சொல்லிட்டேன்.
உளறாதடா, உளறாத போடா.
ஏ தண்டனக்கா, ஏ தனக்குனக்கா, ஏ தண்டனக்கா, ஏ தனக்குனக்கா, ஏ தண்டனக்கா, ஏ ஆ.
ஆ, இதுதான் சரியான சந்தர்ப்பம். மூசா முடிய பிடிங்கிடலாம். முடிய பிடுங்கும்போது மூசா முழிச்சுக்கிட்டான்னா நமக்கு ஆபத்து. ச்சே, நான் ஒரு மடையன். கத்தி கத்திரிக்கோல் ஏதாவது ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கலாம். இங்கே ஏதாவது கிடைக்குமான்னு தேடி பார்ப்போம். <laughs> ஆ.
நன்றி பாலு.
என்னடா இது, நம்ம ஒளிஞ்சிட்டு இருந்தது மரத்துக்கிட்ட தானே, இங்க எப்படி வந்து பிளாட் ஆனோம்?
Game over.
ஆனா பாவிகளா, தலை இல்லாம கேமையே முடிச்சிட்டீங்களா?